வணக்கம் அன்பு உள்ளங்களே. கவி ஒலி 124. கவிஞர் விக்னேஸ்வரன் சாமித்தம்பி அவர்களின் கவி வரிகள். நான் பெரிதா நீ பெரிதா? நான் பெரிசா நீ பெரிசா நில்லு பதில் சொல்லு மனிதா. வில்லோடு மல்லெதற்கு உலகம் உருளும் அது பாட்டில் நீயும் உருளுவாய் உன் பாட்டில். ஒட்டுறவும் இல்லை, உயிரோட்டமும் இல்லை, ஒரு கொள்கை தானும் இல்லை, விட்டு விட வேண்டியதை தொட்டு தொங்குகிறாய். விடாமல் அடம் பிடிக்கிறாய், கட்டுடலை கரைக்கிறாய், அமிலத்தில் அனல் காய்கிறாய், பொன்னான உயிர் அடைய தீ மூட்டுகிறாய். நான் பெரிசா நீ பெரிசா நில் பதில் சொல் மனிதா. பிறந்தது சாகத்தான் என்பான் ஒருவன், பிறந்தது வாழத்தான் என்பான் ஒருவன். வாழவும் சாகவும் பிறந்தாயோ நீ, கடமையை செய்து கடக்கவும் கழிக்கவும் வந்தவன் நீ. அனுபவிப்பு உனக்கான சம்பளம், அமைந்தது அதுவே அதை நம்பு. கணக்கு பண்ணாதே, கணக்கு பார்க்காதே, கடமையை செய், கடந்து போ மனிதா. மடமை விடு, நன்மார்க்கம் அறி. நீ பெரிசா நாம் பெரிசா நில் பதில் சொல்லு. எதற்கு இத்தனை ஆர்ப்பரிப்பு ஆர்ப்பாட்டம் ஒருவருக்கு? தன்னை நிலை நிறுத்தும் தன்னலத் தவிப்பு. ஈடு இணை இல்லாத இடத்தில், எப்பவுமே இல்லாத இடத்தில், மிக உயர்வான இடத்தில் நான் மட்டும்தான் என்ற இலக்கு. அது அவர் இலட்சியம். அதற்காக எத்தனை துள்ளல்கள், எத்தனை தள்ளல்கள், எத்தனை லட்சணைகள், எத்தனை விளம்பரங்கள், சான்றுகள், சாட்சிகள், சரிந்து போன கோட்டைகள், மறைந்து போன மார்தட்டல்கள். இருந்தும் மறைந்தும் அவ்வழியை விரும்பும் மந்தைகளின் கூட்டம். பொழுது கிளப்பி வாலை நிமித்தி ஒரு நிமித்தமின்றி ஓடிக்கொண்டே இருக்கிறது. நன்றி என் உள்ளங்களே.